உலகில் ஏழல்ல அதிசயங்கள். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. வாழ்க்கையில் என்ன பாவம் செஞ்சனே தெரில. இந்த போஸ்ட்டை ஒரு மணி நேரம் கழித்து நான் பார்த்து பெரிய பாவம் செஞ்சு புட்டேங்க, பெரிய பாவம் செஞ்சு புட்டேங்க. சரி, விஷயத்துக்கு வரலாம். உண்மையுமே சொல்லணும்னா ஒரு செம்மையான கொலபரேஷன் நடந்திருக்கு. நம்மளுடைய எல்பி வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. சுவாமி அண்ட் சேனலில் டேக் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல்லான seven first time off screen picture அவங்களே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு பிக்சரும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பையும் நம்மளுடைய சந்தோஷத்தையும் பெரிய லெவலில் சொல்லியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் ஒவ்வொரு எக்ஸ்ப்ரெஷன்ஸும் அங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் விகாவோடது. ஸோ சீரியல் படி அவங்களோடது கிடைக்கவே இல்லை, ஷோக்கு போகும்போதெல்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ இதில் அவங்களே போஸ்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. இதெல்லாம் தெரியாமல் இந்த பிக்சர் இல்லாமல் தான் லாஸ்ட் வீடியோவில் நான் வேறு ஒரு பிக்சர் வச்சு பேசி எங்கேயாச்சும் ஒரு பிக்சர் போடுங்கிற மாதிரி சொல்லியிருந்து போய் ஆன்லைனில் போய் பார்த்தா இத்தனை போஸ்ட் போட்டிருக்காங்க. பெரிய ஷாக் மட்டும் இல்லை, சந்தோஷம், சர்ப்ரைஸ் தான் அது அவங்களோட சைடில் இருந்து அப்படின்ட்டு அவங்களே ஹேஷ்டேக் விகா போட்டு நிறையா சந்தோஷங்களை பரிமாறி இருந்தாங்க. ஸோ இந்த எபிசோட்லாம் நம்ம அப்படியே கண்ணு முன்னாடி வந்துட்டு இருக்குது அப்படின்னு தான். ஸோ செம்ம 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 ஹாப்பி. அது மட்டும் இல்லை, சுவாமியும் லைக் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து அவ்வளோ சந்தோஷம் பூரிப்போடு இருக்காங்க. சொல்ல வார்த்தையே இல்லாமல் எமோஷ்னலாக இருக்காங்க. எனக்குமே இனிமேல் பிக்சரே அவங்களோடது ரெண்டு பேரும் சேர்ந்தே இல்லைன்ட்டு ரொம்ப நான் ரிப்பீட்டட் பிக்சரே போட்டுட்டு இருந்தேன். ஏழு பிக்சர் இருக்குங்க, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு தாங்கும் அப்படிங்கிறது தான் மைண்ட் வைஸு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான அவங்களுடைய இந்த ஸ்பெஷல் அப்டேட் எல்பிக்கும் இதை ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்ரீனில் கொண்டு வந்த நம்மளுடைய டேரக்டருக்கும் பெரிய நன்றி. ஸோ ஃபஸ்ட்டு அவங்களோட இது பாருங்கள், ஃபஸ்ட்டு அவங்களுடைய ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் டிவியில் வந்திருக்கு. இது எந்த சீரியலில் எந்த செலிப்ரிட்டிக்கு நடந்திருக்கு அந்த அளவுக்கு இருக்குங்க ஒர்த்து. ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள். இது செம்ம ஸ்பெஷல் மெமரி.